வாழ்க வையகம். நண்பர்களே, ஒரே குழப்பமாக இருக்கா? என்ன செய்யறதுன்னே தெரியலையா? வீட்டில் ஒரே சண்டையாக இருக்கா? பிஸ்னஸ் லாஸாக போயிட்டுருக்கா? டென்ஷனாக இருக்கீங்களா? ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதா? குழப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கா? மூணே மூணு நாள் இந்த செல்ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உலகத்திலிருந்து வெளியே வந்து சாதாரண ரொட்டீன் லைஃப்லேருந்து முற்றிலுமாக விலகி வெளியே வந்து ஒரு 3 நாள் சைலண்ட்டாக, அமைதியாக, இயற்கையான ஒரு சூழலில் உங்கள் மூச்சு காற்றை மட்டும் கவனிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தீங்கன்னா, நம்ம யார், எங்கிருந்து வந்திருக்கோம், உண்மையிலேயே நமக்கு என்ன பிரச்சனை, நாம் ஏன் இப்படி டென்ஷனாக இருக்கிறோம், நமக்கு ஏன் இவ்வளோ கடன் இருக்குது, நம்ம ஏன் எல்லாத்துக்கிட்டையும் சண்டை பிடிச்சிட்ருக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சு இதை எப்படி சால்வ் பண்ணுறது, இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது, ஹாப்பியாக எப்படி வாழ்கிறதுன்னு உங்களுக்கு வேறு யாரும் அட்வைஸ் பண்ணாமல் உங்களுக்கு நீங்களே ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வகுப்பு தான் Yoga Vipassana அப்படிங்கிற ஒரு 3 நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஆழியாறில் செப்டம்பர் மாதம் 27, 28, 29ங்கிற 3 நாட்களில் இது ஆழியாறில் நடக்குதுங்க. ஒரு இயற்கையான ஒரு சூழலில் விருப்பத்தொகை வகுப்புங்க. குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை கொடுத்துட்டு நீங்கள் வரலாம். இந்த வகுப்பு ஒவ்வொரு மாதம் நடக்குதுங்க. இந்த வகுப்பில் செல்ஃபோன் பேசக்கூடாது, டிவி கிடையாது, நியூஸ் பேப்பர் கிடையாது, அடுத்தவங்க முகத்தை பார்க்கக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. உங்களுக்கு நீங்களே பேசிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. எனவே நண்பர்களே, இதுக்கு யார் வேணாலும் வரலாம், வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் தனிமையில் இருந்ததே இல்லை, அதனால தான் நீங்கள் குழப்பமாக இருக்கீங்க. ஒரே ஒரு முறை Yoga Vipassana 3 நாள் வகுப்புக்கு நேரில் வந்தீங்கன்னா உங்கள் குழப்பமெல்லாம் தீர்ந்துருங்க. ஹாப்பியாக இருக்கலாங்க. இந்த உலகத்தில் நாம் வாழ வந்ததே ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு தான். அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்குறோங்க. மீண்டும் நாம் குழந்தைகளாக இந்த உலகத்தில் ஹாப்பியாக வாழ்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு Yoga Vipassana 3 நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஆழியாறில் செப்டம்பர் மாதம் 27, 28, 29 3 நாட்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக புக் பண்ணிட்டு மட்டும்தான் நீங்கள் வரணுங்க. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் ஆன்லைனில் விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். வாருங்கள் நண்பர்களே, Yoga Vipassana கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.